வணக்கம். கர்ப்பிணி பெண்கள் ஏன் குங்குமப்பூ சாப்பிட வேண்டும்? பொதுவாக கர்ப்பிணி பெண்கள் குங்குமப்பூ சாப்பிட்டு வந்தால் குழந்தை அழகாகவும் வெள்ளை நிறமாகவும் பிறக்கும் என நம்பப்பட்டு வருகிறது. ஆனால் குழந்தையின் நிறத்திற்கு காரணம் அவர்களது பெற்றோரின் ஜீன்கள் தான். குங்குமப்பூ சுகப்பிரசவம் உட்பட கர்ப்பிணிகளுக்கு எண்ணற்ற பலன்களை அளிக்கிறது. கர்ப்பத்தின் போது குங்குமப்பூ சாப்பிட்டால் கண் புரை போன்ற பிரச்சனைகள் வராது என ஒரு ஆய்வு கூறுகிறது. கருவுற்ற 5ஆம் மாதத்திலிருந்து 9ஆம் மாதம் வரை குங்குமப்பூவை பாலில் கலந்து குடித்து வந்தால் தாயின் இரத்தம் சுத்தப்படுத்துவதுடன் குழந்தைக்கு தேவையான சத்துக்களும் எளிதில் கிடைக்கும். இரத்த சோகையை போக்கி குழந்தையும் தாயும் ஆரோக்கியத்துடன் இருக்கச் செய்யும். அது மட்டுமின்றி இரத்தத்தை உடலில் அனைத்து பாகங்களுக்கும் எடுத்து செல்வதால் செரிமானம் மேம்படுகிறது. குங்குமப்பூவை வெற்றிலையோடு சேர்த்து சாப்பிட்டு வந்தாலும் அல்லது பாலில் இட்டு காய்ச்சி அருந்தினாலும் பிரசவத்தின் போது உண்டாகும் வலியை குறைத்து குழந்தையை சுகப்பிரசவமாக பெற்றெடுக்க உதவுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு தாய்ப்பாலை அதிகப்படுத்தவும் வயிற்று வலி பிரச்சனையிலிருந்து தீர்வு அளிக்கவும் இது உதவுகிறது. குங்குமப்பூ உடல் சூட்டை அதிகரிக்கும் தன்மை கொண்டதால் கர்ப்பிணிகள் அதிக அளவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.